கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இந்த பதிவில் நாம் வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் பனிரெண்டை தியானித்து கடந்து செல்வோம். இந்த வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் பனிரெண்டை பலர் பலவிதமாய் அவர்கள் தியானித்து வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்கிறார்கள். நாம் தேவனுடைய வெளிச்சத்தினாலே, தேவன் தந்த வெளிப்பாட்டினாலே இந்த அதிகாரத்தை அதன்படியே தியானிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். வெளிப்படுத்தின சுவிசேஷம் அதிகாரம் பனிரெண்டு ஒன்று. அன்றியும் ஒரு பெரிய அடையாளம் வானத்திலே காணப்பட்டது. ஒரு ஸ்திரீ சூரியனை அணிந்திருந்தாள். அவள் பாதங்களின் கீழே சந்திரனும் அவள் சிரசின் மேல் பனிரெண்டு நட்சத்திரங்களும் உள்ள கிரீடமும் இருந்தன. இங்கே பார்க்கிறோம், ஒரு ஸ்திரீ சூரியனை அணிந்திருந்தாள் என்று பார்க்கிறோம். இந்த ஸ்திரீ யார்? சூரியன் எதை குறிக்கிறது? சந்திரன் எதை குறிக்கிறது? பனிரெண்டு நட்சத்திரங்கள் எதை குறிக்கிறது என்று தியானிப்போம். ஒரு ஸ்திரீ சூரியனை அணிந்திருந்தாள் என்று பார்க்கிறோம். இந்த ஸ்திரீ, பலர் இந்த ஸ்திரீயை எருசலேமுக்கு ஒப்பிடுகிறார்கள், மற்றும் பலர் ராகேலுக்கு ஒப்பிடுகிறார்கள், வேறு சிலர் மரியாளுக்கு ஒப்பிடுகிறார்கள். ஆனாலும் இந்த ஸ்திரீ புதிய ஏற்பாட்டு சபையை குறிக்கிறதா இருக்கிறது. நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அப்படியாய் கல்வாரி சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே உண்டாக்கி கொடுத்த புதிய ஏற்பாட்டு சபை, பரிசுத்தவான்களின் சபை, நீதிமான்களின் சபையை குறிக்கிறதா இருக்கிறது. சூரியன் எதை குறிக்கிறது என்று பார்க்கிறோம். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீதியின் சூரியனாய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். வேதத்திலே ஆதியாகமத்திலே பார்க்கிறோம், தேவன் ஆதியிலே பகலை ஆள பெரிய சுடரையும் இரவை ஆள சிறிய சுடரையும் ஆக இரண்டு மகத்தான சுடர்களை உண்டு பண்ணினார் என்று பார்க்கிறோம். நான் நம்முடைய ஆண்டவரே இயேசு கிறிஸ்து இப்படியாய் சொல்கிறார், பகற்காலமாக இருக்கும் மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியையை செய்ய வேண்டும், ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது என்று பார்க்கிறோம். ஆக பகற்காலத்திற்கு சூரியன் அடையாளமாக இருக்கிறது, ராக்காலத்திற்கு சந்திரன் அடையாளமாக இருக்கிறது. ஆக பகற்காலத்திற்கு நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அடையாளமாக இருக்கிறார், ராக்காலத்திற்கு அந்தி கிறிஸ்து அடையாளமாக இருக்கிறார் என்று பார்க்கிறோம். இதிலிருந்து இந்த ஸ்திரீ சூரியனை அணிந்திருந்தாள் என்று பார்க்கிறோமே, இந்த ஸ்திரீ நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நம்முடைய ஆண்டவராகிய நீதியின் சூரியனாகிய இயேசு கிறிஸ்துவை அணிந்த என்று அணிந்திருந்தாள் என்று பார்க்கிறோம்.
அவள் பாதங்களின் கீழே சந்திரன் இருந்தது என்று பார்க்கிறோமே, அவள் பாதங்களின் கீழே அந்திகிறிஸ்து இருக்கிறான் என்று பார்க்கிறோம். அடுத்ததாக வசனம் ரெண்டு, அவள் கர்ப்பவதியாயிருந்து பிரசவ வேதனை அடைந்து பிள்ளை பெறும்படி வருத்தப்பட்டு அலறினாள் என்று பார்க்கிறோம். நம்முடைய அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாக சொல்கிறார், கிறிஸ்து உங்களிடத்தில் மறுபடியும் உருவாகும் அளவும் உங்களுக்காக நான் கர்ப்ப வேதனைப்படுகிறேன் என்று சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இங்கே கர்ப்ப வேதனைப்படுவது எதை குறிக்கிறது என்றால், கிறிஸ்துவானவர் நம்முடைய இருதயங்களிலே மறுபடியும் பிறக்கும் அளவும் நம்முடைய ஆண்டவர் நம்முடைய இருதயத்திலே பிறக்கிறார் என்று பார்க்கிறோம். நம்முடைய ஆண்டவர் நம்முடைய இருதயத்திலே பிறக்கும் பிறக்கும்படியாய் நாம் கர்ப்ப வேதனைப்படுகிறவர்களாக இருக்கிறோம். ஒவ்வொருடைய மனிதனுடைய இருதயத்திலும் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மறுபடியும் பிறந்து அவர் நம்மை அவருடைய சாயலிலே மாற்றுகிறார் என்று பார்க்கிறோம். இதற்காக இந்த ஜனங்கள் ரட்சிக்கப்படுவதற்காக, இந்த ஜனங்கள் கிறிஸ்துவை போல் மாறுவதற்காக சபையானது கர்ப்ப வேதனைப்படுகிறது என்று பார்க்கிறோம். அடுத்ததாக வசனம் மூணு, அப்பொழுது வேறொரு அடையாளம் வானத்திலே காணப்பட்டது. ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளையும் தன் தலைகளின் மேல் ஏழு முடிகளையும் உடைய சிவப்பான பெரிய வலு சர்ப்பம் இருந்தது என்று பார்க்கிறோம். இங்கே சிவப்பான பெரிய வலு சர்ப்பம் அது ஏழு தலைகளை உடையதாய் இருந்தது என்று பார்க்கிறோம். இந்த ஏழு தலைகள் ஏழு ராஜ்யங்களை குறிக்கிறது. முதலாவது ராஜ்யம் எகிப்து ராஜ்யம், எகிப்து சாம்ராஜ்யம். இரண்டாவது அசிரிய சாம்ராஜ்யம், மூன்றாவது பாபிலோனிய சாம்ராஜ்யம், நாலாவது கிரேக்க சாம்ராஜ்யம், ஐந்தாவது அஞ்ஞான ரோம சாம்ராஜ்யம், ஆறாவது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறதான பப்பல் ரோம் சாம்ராஜ்யம், ஏழாவது வருகிறதான அந்திகிறிஸ்துவின் சாம்ராஜ்யமாக இருக்கிறது. இங்கே ஆறு சாம்ராஜ்யங்கள், ஏற்கனவே ஐந்து சாம்ராஜ்யங்கள் அழிந்து போயிற்று. ஆறாவது சாம்ராஜ்யம் நடந்து கொண்டிருக்கிறது, ஏழாவது சாம்ராஜ்யம் வருகிறதா இருக்கிறது. இந்த ஒவ்வொரு ராஜ்யத்திலும், ஒவ்வொரு சாம்ராஜ்யத்திலும், ஒவ்வொரு இந்த அரசிலும் நம்முடைய சபையார்கள், நம்முடைய ஜ தேவ ஜனங்கள் அப்படியாய் உபத்திரவப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். இப்பொழுதும் இந்த ஆறாவது சாம்ராஜ்யத்திலும் இந்த பப்பல் ரோமிலும் அப்படியாய் கிறிஸ்தவர்கள் உபத்திரவப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். அடுத்ததாக வசனம் நாலு, அதன் வால் வானத்தின் நட்சத்திரங்களில் மூன்றில் ஒரு பங்கை இழுத்து அவைகளை பூமியில் விழ தள்ளிற்று. பிரசவ வேதனைப்படுகிற அந்த ஸ்திரீ பிள்ளை பெற்றவுடனே அவளுடைய பிள்ளையை பட்சித்து போடும்படிக்கு அந்த வலு சர்ப்பம் அவளுக்கு முன்பாக நின்றது என்று பார்க்கிறோம். அந்த வலு சர்ப்பமானது அப்படியாய் தேவனுடைய சபையை துன்பப்படுத்தி அநேகரை விழ தள்ளிற்று என்று பார்க்கிறோம்.
அநேகரை ரட்சிப்பிலிருந்து, அநேகரை சாட்சியிலிருந்து, ஜீவனிலிருந்து அது விழ தள்ளி விழ தள்ளிற்று என்று பார்க்கிறோம். அப்படி விழ தள்ளி அந்த வலு சர்ப்பம் அந்த சபைக்கு முன்பாய் எதிர்த்து நின்றது என்று பார்க்கிறோம். வசனம் ஐந்து, சகல ஜாதிகளையும் இருப்பு கோலால் ஆளுகை செய்யும் ஆண் பிள்ளையை அவள் பெற்றாள். அவளுடைய பிள்ளை தேவனிடத்திற்கும் அவருடைய சிங்காசனத்திற்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டது என்று பார்க்கிறோம். இங்கே அந்த ஆண் பிள்ளை நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பூமியிலே மாமிசத்திலே வந்து கல்வாரி சிலுவையிலே அவர் தன்னை ஜீவ பலியாய் பலியிட்டு அதிலே சாத்தானை ஜெயித்தார் என்று பார்க்கிறோம். அவர் சாத்தானை ஜெயித்ததினாலே, அந்த வலு சர்ப்பத்தை ஜெயித்ததினாலே அவர் நம்முடைய தேவனுடைய சிங்காசனத்திலே எடுத்துக்கொள்ளப்பட்டு நம்முடைய ஆண்டவராகிய நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய வலது பாரிசத்திலே இருக்கிறார், வீற்றிருக்கிறார் என்று பார்க்கிறோம். வசனம் ஆறு, ஸ்திரியானவள் வனாந்தரத்திற்கு ஓடி போனாள். அங்கே ஆயிரத்தி இருநூற்று அறுபது நாள் அளவும் அவளை போஷிப்பதற்காக தேவனால் ஆயத்தமாக்கப்பட்ட இடம் அவளுக்கு உண்டாயிருந்தது என்று பார்க்கிறோம். இங்கே ஸ்திரியானவள், இந்த சபையானது, புதிய ஏற்பாட்டு நீதிமான்களின் சபையானது வனாந்தரத்திற்கு ஓடிப்போனாள் என்று பார்க்கிறோம். எவ்வளவு காலம் என்றால் ஆயிரத்தி இருநூற்றி அறுபது நாள் அளவும். இங்கே ஒரு நாள் என்பது ஒரு வருடத்தை குறிக்கிறது. ஆயிரத்தி இருநூற்று அறுபது நாள் என்பது ஆயிரத்து இருநூற்று அறுபது வருடங்களை குறிக்கிறது. அது கிபி ஐநூற்றி முப்பத்தி எட்டிலிருந்து கிபி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு வரையிலான இந்த பப்பல் ரோமின் உபத்திரவத்திலே சபையானது அப்படியாய் பல தேச பல தேசங்களிலும் பல பகுதிகளிலும் சிதறி அங்கே தன்னை மறைத்து ஒளித்து அப்படியாய் தேவனுடைய சுவிசேஷத்தை அவர் உபத்திரவத்தோடே அறிவிக்கிறதாய் அங்கே காணப்படுகிறது. ஸ்திரியானவள் வனாந்திரத்திற்கு ஓடிப்போய் அப்படியாய் தேவனுடைய சித்தத்தை செய்தாள் என்று பார்க்கிறோம். வசனம் ஏழு, வானத்திலே யுத்தம் உண்டாயிற்று. மிகாவேலும் அவனை சேர்ந்த தூதர்களும் வலு சர்ப்பத்தோடு யுத்தம் பண்ணினார்கள். வலு சர்ப்பமும் அதை சேர்ந்த தூதரும் யுத்தம் பண்ணியும் ஜெயம் கொள்ளவில்லை. இங்கே பூமியிலே தேவனுடைய சித்தம் செய்யப்படும் பொழுது வானத்திலே அங்கே யுத்தம் உண்டாகிறது என்று பார்க்கிறோம். மிகாவேலும் அவனை சேர்ந்த தூதர்களும் வலு சர்ப்பத்தோட யுத்தம் பண்ணி அங்கே வலு சர்ப்பத்தை கீழே விழ தள்ளினார்கள் என்று பார்க்கிறோம்.
வசனம் எட்டு, வானத்தில் அவர்கள் இருந்த இடமும் காணப்படாமற் போயிற்று. நம்முடைய ஆண்டவர் இப்படியே சொல்லிவிட்டு சென்றார், என்னுடைய பிதாவின் வீட்டிலே அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நானும் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நான் போய் உங்களுக்காய் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன் என்று நம்முடைய ஆண்டவர் சொல்லிவிட்டு சென்றது போல அங்கே நமக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். அதனாலே தேவனுடைய வாசஸ்தலங்களிலே பிரவேசிக்கிறவர்களாக நாம் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிசாசை உலகத்தை ஜெயித்தது போல நாமும் இந்த உலகத்தை ஜெயிப்போமானால் நாம் நமக்காய் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற அந்த வாசஸ்தலங்களை சுதந்திரிக்கிறவராக இருக்கிறோம். வசனம் ஒன்பது, உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய பெரிய வலுசர்ப்பம் தள்ளப்பட்டது. அது பூமியிலே விழ தள்ளப்பட்டது. அதனோடே கூட அதை சேர்ந்த தூதர்களும் தள்ளப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். இங்கே உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பழைய பாம்பாகிய வலு சர்ப்பம் பூமியிலே விழ தள்ளப்பட்டது என்று பார்க்கிறோம். வசனம் பத்து, அப்பொழுது வானத்திலே ஒரு பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது இரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது. இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான் என்று பார்க்கிறோம். இங்கே பிசாசானவன் கீழே தள்ளப்பட்டு போனான். அவன் இரவும் பகலும் நம்முடைய சகோதரர் மேல் தேவனிடத்திலே குற்றம் சாட்டுகிறவனாக இருக்கிறான் என்று பார்க்கிறோம். சகரியாவிலே பிரதான ஆசாரியனாகிய யோசுவாவை குற்றம் சாட்டினவன் மோசேயை மோசேயினுடைய சரீரத்தை குறித்து நம்முடைய ஆண்டவரிடத்திலே குற்றம் சாட்டினவன் இப்பொழுது கீழே தள்ளப்பட்டான் என்று பார்க்கிறோம். வசனம் பதினொன்று, மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இங்கே புதிய ஏற்பாட்டு சபையிலே கிறிஸ்தவர்கள் தேவனாலே மீட்கப்பட்டவர்கள், தேவனுடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்கள், தேவனுக்கு சாட்சியாக இருக்கிறவர்கள், மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை பிசாசை ஜெயித்தார்கள், ஜெய வாழ்க்கை வாழ்ந்தார்கள் என்று பார்க்கிறோம். அப்படியாய் நம்முடைய அப்போஸ்தலர்கள் காலத்திலிருந்து தேவனுடைய தேவனை உண்மையாய் பின்பற்றுகிறவர்கள் அப்படியான ஒரு ஜெய வாழ்க்கை வாழ்ந்தார்கள் என்று பார்க்கிறோம். வசனம் பதிமூன்று, வலு சர்ப்பமானது தான் பூமியிலே தள்ளப்பட்டதை அறிந்து அந்த ஆண் பிள்ளையை பெற்ற ஸ்திரியை துன்பப்படுத்தினது என்று பார்க்கிறோம். அப்படியாய் இந்த பிசாசானவன் அவன் கா சகல காலத்திலும் நம்முடைய சபையை அவன் துன்பப்படுத்துகிறான் என்று பார்க்கிறோம். வசனம் பதினாலு. ஸ்திரீயானவள் அந்த பாம்பின் முகத்திற்கு விலகி ஒரு காலமும் காலங்களும் அரை காலமுமாக போஷிக்கப்படத்தக்கதாய் வனாந்தரத்தில் உள்ள தன் இடத்திற்கு பறந்து போகும்படி பெருங்கழுகின் இரண்டு சிறகுகள் அவளுக்கு கொடுக்கப்பட்டது என்று பார்க்கிறோம். இந்த வசனத்தில் ஸ்திரீயானவள் அந்த பாம்பின் முகத்திற்கு விலகி ஒரு காலமும் காலங்களும் அரை காலமுமாய் போஷிக்கப்படத்தக்கதா என்று சொல்லப்பட்டிருக்கிறபடி இங்கே காலங்கள் மறைக்கப்பட்டதாக இருக்கிறபடினாலே இது ரகசிய வருகையை குறிக்கிறதா இருக்கிறது. இதிலே அந்த ஸ்திரீயானவள் பறந்து போகும்படியாய் பெருங்கழுகின் இரண்டு சிறகுகள் அவளுக்கு கொடுக்கப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறபடி ஒரு சிலர் இதை இஸ்ரவேல் மக்கள் மீண்டுமாய் தன் தேசத்திற்கு அப்படியாய் வான ஊர்தியிலே பறந்து போகிறதா இருக்கிறது என்று வெளிப்படுத்துகிறார்கள், சொல்கிறார்கள். ஆனாலும் இங்கே தேவன் தம்முடைய வசனத்தினாலே வெளிச்சத்தினாலே இப்படியாய் சொல்கிறார். யோபு முப்பத்தி ஒன்பது இருபத்தி ஏழு, உன் கற்பனையினாலே கழுகு உயர பறந்து உயரத்திலே தன் கூட்டை கட்டுமோ? அது கன்மலையிலும் கன்மலையின் சிகரத்திலும் அரணான ஸ்தலத்திலும் தங்கி வாசம் பண்ணும். அங்கே இருந்து இரையை நோக்கும். அதன் கண்கள் தூரத்திலிருந்து அதை பார்க்கும். அதன் குஞ்சுகள் இரத்தத்தை உறிஞ்சும். பிணம் எங்கேயோ அங்கே கழுகு சேரும் என்கிறார். இங்கே கழுகு தூரத்திலிருந்து தன் இரையை அது நோக்குகிறதாய், இரையை தேடுகிறதாய், பிணம் எங்கேயோ, இங்கே பிணம் என்பது கார்கஸ் என்று சொல்லப்படுகிறது, பிணம் எங்கேயோ அங்கே அது சேரும் என்று பார்க்கிறோம். அதுபோல மத்தேயுக்கு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி எட்டிலே பார்க்கிறோம். பிணம் எங்கேயோ அங்கே கழுகுகள் வந்து கூடும் என்று பார்க்கிறோம். அப்படியாய் இங்கே இந்த பெருங்கழுகின் சிறகுகள் அதற்கு கொடுக்கப்பட்டது என்று பார்த்தோமே. நாம் அப்படியாய் அவருடைய ரகசிய வருகையிலே நாம் அவரோட கூட மத்திய ஆகாயத்திலே எடுத்துக்கொள்ளப்பட்டு அவரோட கூட என்றென்றைக்கும் ஆளுகை செய்கிறவர்களாய் இருப்போம். வசனம் பதினைந்து. அப்பொழுது அந்த ஸ்திரியை வெள்ளம் கொண்டு போகும்படிக்கு பாம்பானது தன் வாயிலிருந்து ஒரு நதி போன்ற வெள்ளத்தை அவளுக்கு பின்னாக ஊற்றிவிட்டது என்று பார்க்கிறோம். இங்கே சபையானது கர்த்தருடைய ரகசிய வருகையிலே எடுத்து கொள்ளப்பட்ட பிறகு பூமியிலே இஸ்ரவேல் சபை அங்கே அந்திகிறிஸ்துவின் ஆளுகையின் கீழ் இருக்கிறது என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அங்கே இஸ்ரவேல் சபையோடு கூட கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்களும் இருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். இவர்கள் அந்திகிறிஸ்துவினாலே, சாத்தானினாலே, பிசாசினாலே மோசம் போக்கப்பட்டு அப்படியாய் அந்த ஜனங்களுடைய இங்கே பார்க்கிறோம், தன் வாயிலிருந்து ஒரு நதி போன்ற வெள்ளத்தை அவளுக்கு பின்னாக ஊற்றிவிட்டது என்று பார்க்கிறோம். இந்த நதி போன்ற வெள்ளம் என்பது ஜனங்களை குறிக்கிறது. உலகத்தில் உள்ள சகல ஜனங்களையும், தேவனை அறியாத சகல ஜனங்களையும் குறிக்கிறது. இந்த வெள்ளமானது அப்படியாய் இஸ்ரவேல் மக்களை, கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்களை உபத்திரப்படுத்துகிறதா இருக்கிறது என்று பார்க்கிறோம். வசனம் பதினாறு, பூமியானது ஸ்திரீக்கு உதவியாக தன் வாயை திறந்து வலு சர்ப்பம் தன் வாயிலிருந்து ஊற்றின வெள்ளத்தை விழுங்கினது என்று பார்க்கிறோம். ஆனாலும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படியாய் இஸ்ரவேல் மக்களை காக்கிறவராய் இருக்கிறார். அவர் தம்முடைய நியாய தீர்ப்பினாலே இஸ்ரவேல் மக்களை இஸ்ரவேல் மக்களை மாத்திரமல்ல, தேவனுக்காய் யார் யார் வைராக்கியமாக இருக்கிறார்களோ, தேவனுக்காய் யாரெல்லாம் அந்த கிறிஸ்துவின் முத்திரையை தரித்து கொள்ளாமல் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து காக்கிறவராய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். வசனம் பதினேழு, அப்பொழுது வலு சர்ப்பமானது ஸ்திரீயின் மேல் கோபம் கொண்டு தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களும் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சியை உடையவர்களுமாகிய அவளுடைய சந்ததியான மற்றவர்களுடனே கூட யுத்தம் பண்ண போயிற்று என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இங்கே வலு சர்ப்பமானது அப்படியாய் இந்த இஸ்ரவேல் மக்களோட கைவிடப்பட்ட அந்த சபையாரோடே அது கோபம் கொண்டு அது கொஞ்ச காலம் மாத்திரம் இருக்கிறபடியினாலே அது அப்படியாய் அவர்கள் மேலே உக்கிர கோபமாய் இருந்து அவர்களை பட்சிக்கிறதா இருக்கிறது. பிரியமானவர்களே, அதனாலே கர்த்தருடைய வருகை அதி சீக்கிரமாக இருக்கிறபடியினாலே, அவருடைய ரகசிய வருகை எப்பொழுது வரும் என்று நாம் அறியாதிருக்கிறபடியினாலே நாம் இரவும் பகலும் தேவனுடைய வருகைக்கு காத்திருப்போம், விழித்திருந்து ஜெபிப்போம். நாம் தேவனுடைய வருகைக்கு அதிகமாய் ஆவலோடே காத்திருந்து அவர் வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படுவோம். நாம் கைவிடப்பட்ட அந்த சபையாரை காணப்படாதபடிக்கு, நாம் அந்த கிறிஸ்துவனுடைய ஆள்கைக்கு நாம் போகாதபடிக்கு, நாம் தேவனுடைய வருகையிலே, நாம் ரகசிய வருகையிலே ஆயத்தமாய் நாம் கர்த்தருடைய வருகைக்கு எடுத்துக்கொள்ளப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன். அல்லேலூயா.